இன்றைக்கி அகத்திக்கீரை சூப்பு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு அகத்திக்கீரையை நல்லா உருவிட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அதுக்கு ஒரு கப்பு பருப்பு, துவரம் பருப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம கழுவுன அகத்திக்கீரையை போட்டுட்டு மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொஞ்சம் ஜீரகம், உப்பு, அப்புறம் வந்து சாம்பார் தூள் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு இதையும் போட்டு நல்லா வேக வச்சிடணும். இது எதுக்கு நல்லதுன்னா, நம்ம நாள்பட்ட சீக்கு, அதாவது இந்த டயபெட்டிஸு, கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி சீக்குக்கெல்லாம் நம்ம மருந்து சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லது. அந்த கழிவெல்லாம் வெளியாக்குறதுக்கு இந்த கீரை ரொம்ப நல்லது. பொரியல் பண்ணி கொடுத்தா எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி சூப்பாக வச்சு கொடுத்துட்றது. நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கு தாளிப்பு வந்து நம்ம கடுகு, நல்லெண்ணெய் போட்டேன், கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா, பெருங்காயெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றுனா சூப்பரான சூப்பு ரெடி ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.